தாங்க முடியல. ம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். லாஸ்ட் டைம் நான் ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணிட்டு எல்லாம் வந்தேன், but still ruined it. So அதனால இந்த வாட்டி எதுவும் ப்ரிப்பேர் பண்ணாமல் வந்திருக்கேன். First of all, I would like to thank all the media people for coming and supporting us. And okay ஓகேயா? கேக்குதா? யா. ஸோ ஜென்டில் உமன்கிற எங்களோட படத்தோட டைட்டில். ஸோ டைட்டில் மாதிரி அந்த அந்த பேர் மாதிரியே வந்து நிறைய பேரோட நிறைய விஷயங்கள்ல நிறைய பேரோட பர்செப்ஷன்ஸை இல்லை பர்ஸ்பெக்டிவ்ஸை சேஞ்ச் பண்ற மாதிரி ஒரு படமா இருக்கும் இது. ஸோ ஃபர்ஸ்ட் நான் வந்து ஜோஷ்வாவுக்கு அதுக்கு thanks சொல்லணும், இந்த கேரக்டர் பண்றதுக்கு என்னை சூஸ் பண்ணதுக்கு. Joshua, thank you so much for trusting me with Poorni. And then Yugabharathi Anna, thank you so much for your powerful dialogues and lyrics. And of course இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ்டீஜியஸ் கெஸ்ட் எல்லாருக்குமே வந்து thank you சொல்லணும் for your effort and time. Gnanavel sir, Rajamurugan sir, Lenin sir, எல்லாருக்குமே. எஸ்பெஷலி ஞானவேல் சார், நான் ரொம்ப லேட்டாக தான், லாஸ்ட் மினிட்ல தான் உங்ககிட்ட நான் கேட்டேன் உங்களால் வர முடியுமான்ட்டு. பட் ஸ்டில் நீங்கள் வந்திருக்கீங்க, so thank you so much. And நீங்கள் சொன்ன மாதிரியே லிஜோ மேம் எல்லாம் ஆகலை இன்னும், பட் அவங்க அப்படி சொல்கிறாங்க. அதான் எனக்கு லிஜோ தான் பிடிக்கும். உங்களுக்கு நான் கிளாரிட்டிக்கு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. அண்ட் என்னோட கோ ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லணும். Because உங்களுக்கே தெரியும், இது ஒரு இதில் வந்து நிறைய சீன்ஸ் வந்து டயலாக் ஓரியன்டாக இருக்கும் அண்ட் லெங்க்தி ஷார்ட்ஸ். ஸோ அந்த டைமில் நம்மளுக்குள்ள ஒரு
ஸ்ட்ரெயிட்டாக கேமரா.
சரி இல்லை இவங்க கிட்ட பேசுற அதனால அது ஓகே.
அப்புறம் எங்க இங்க கேமரா?
ஸோ நம்மளுக்குள்ள ஒரு கிவ் அண்ட் டேக் இல்லைன்னா கண்டிப்பா நிறைய டேக்ஸ் போக வேண்டியதா இருந்திருக்கும். பட் அது இல்லாம அந்த ஒரு நீங்க ரொம்ப சப்போர்ட்டிவா கோஆப்ரேட்டிவா இருந்ததுனால நிறைய டேக்ஸ் எதுவும் போகாம நம்மளால இந்த படம் we could finish it. அதனால I would like to thank you all, my co actors. And then Hector Anna, I really liked your work in the film. And uh, producers, of course, thank you for making this wonderful movie. Um, and இந்த படத்துல ஒர்க் பண்ணியிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். Because within nineteen days ஒரு படம் முடிக்கிறது is not at all easy. அது ரொம்ப டிஃபிகல்ட்டான விஷயம். அதுவும் குவாலிட்டியில எந்த காம்ப்ரமைஸும் பண்ணாம ரொம்ப பியூட்டிஃபுல்லா இந்த படம் முடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு இந்த படத்துல ஒர்க் பண்ணியிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நான் நன்றி சொல்றேன். Thank you all.
சிறப்பு விருந்தினர்களோடு படக்குழுவினர் ஒரு குரூப் பிக்சர். சிறப்பு விருந்தினர்.